இப்போ பார்த்தீங்கன்னா இருமடி பாத்தி போட்டிருக்கிறோம் சரிங்களா. என்னென்னா இருக்கிற குச்சி கிச்சி எல்லாம் போட்டு அப்புறம் ஓலையெல்லாம் இருந்து எல்லாம் போட்டு கட் பண்ணி ஒரு இருமடி பாத்தி போட்டோம். அதில் சைடில் விதையும் கூட போட்டிருக்கிறோம். பட் என்னென்னா இப்போ வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் மாதிரிலாம் மரம் செடி கொடியெல்லாம் எதுவுமே அதிகமாக இருக்காது. காஞ்சி குச்சியெல்லாம் நிறைய கிடைக்காது. அதனால் என்னென்னா இந்த இடத்துல வந்து நாங்கள் இருமடி பாத்தி எப்படி போடலான்னா வீட்டில் மிச்சமாகிற கழிவுகள் எல்லாம் என்னென்னா ஒவ்வொரு பார்ட் பார்ட்டாக தோண்டி தோண்டி அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஃபில் ஆனோன்னா பக்கத்தில் பக்கத்தில் தோண்டி அந்த மாதிரி போடலான்னு ஒரு ஐடியா பண்ணிக்கிறேன். எப்படி சக்ஸஸ் ஆகுன்னு தெரில, ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ என்னென்னா மார்க் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ அதில் வந்து அப்பா தோண்டி எடுக்கிறாரு. இப்போ எவ்வளோ தூரம் மண் போது போதுன்னு போதும் அந்தளவுக்கு எடுக்கலான்னு ஐடியா பண்ணிக்கிறோம். இதுக்கப்புறம் என்னென்னா லைனாக நாளைக்கு ஸ்டெப்பு ஸ்டெப்பாக லைனாக தோண்டி எடுப்போம். இப்போதைக்கு அந்த ஒரு பார்ட் மட்டும் தோண்டி எடுத்து அதில் என்னென்ன வீட்டு கழிவுகள்லாம் இருக்கோ அதில் போட்டு அப்படியே கண்டினியூ பண்ண போகிறோம்.
மண் எங்கே போடுறது?
ஆனால் சரி, கால் கட்டி நிற்கிற இடத்துல போடுங்க.
இந்த பக்கமா?
ஆ, இவ்வளோ தூரம் ஆழை தோண்டி இருக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு அடி 1.5 அடி பக்கம் ஆழாக இருக்குது. இதில் அந்த சருகெல்லாம் போட்டு கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்தது வந்து அப்படியே லைனாக இப்படி தோண்டிகிட்டே போய் அந்த காரை வரைக்கும் கொண்டு போகிறோம். ஒவ்வொன்று அப்பி நப்பி அடுத்தடுத்து அடுத்தது அப்படி பண்ணலான்னு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். பார்க்கலாம். டைல்ஸ் வச்சுருக்கிறேன். எதுக்கு டைல்ஸ் வச்சுருக்கிறேன்னா நாளைக்கு இந்த பக்கம் நம்ம எக்ஸ்ட்ரா பண்ணும்போது இந்த சைடு அந்த வெங்காய கழிவுகள் இது மேலே படாமல் இருக்கிறதுக்காக தோண்ட தோண்ட வெளியே வந்துடும். அதுக்காக டைல்ஸ் வச்சுட்டு அது தோண்டி முடிச்ச வரையும் இந்த டைல்ஸ் எடுத்து இந்த பக்கம் வச்சுக்கலாம். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக வர மாதிரி ஐடியா பண்ணிக்கிறேன்.
கொட்டிட்டான்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டணுங்க.
ம்.
இந்த கழுவி ஃபுல்லாக ஒரு பக்கெட் நிறைய சேமித்து வச்சுருந்தோம். இப்போ பாதி கொட்டுங்க, பாதி. போதும் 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 போதும்.
ம்.
இருங்க இருங்க இருங்க,
மம்டி இழுத்து விட்டா
மம்டியில் வேணாங்க. இப்போ என்னென்னா மண்ணோட சேர்த்து காயெல்லாம் கழுவி மிக்ஸ் பண்ணி விடும்போது சீக்கிரம் மக்கி போகு. அதுக்காக எப்படி மிக்ஸ் பண்ணி விடுறது.
எவ்வளோ போடுறது?
அதே பாதி போடுங்க. ஆ போதும், போடுங்க. மெதுவாக போடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் மண்ணை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது மேலே ஓலையை போட்டு விட்டு அது மேலே வந்து கொஞ்சம் மண்ணை போட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்படி தான் ஐடியா பண்ணியிருக்கு. ஓலை போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து மண்ணை தள்ளி நீ மட்டம் பண்ண வேண்டியதுதான்.
இது சின்னதாக வந்து இருமடி பாத்தி மாதிரி போட்டிருக்கிறோம். இனி அப்படியே அந்த டைல்ஸ் இருக்குது பாருங்க, டைல்ஸு. அந்த டைல்ஸ் எடுத்துகிட்டு அப்படியே தோண்டி தோண்டி எடுக்க எடுக்க டைல்ஸ் வந்து அப்படியே போட்டே இருக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு 5-6 நாள், இப்போ ஒரு 10 நாளாவது மக்கிட்டு மக்கியில் உரமாக. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன குப்பையோ அது மேலே மேலே போட்டு அப்படியே இருமடி பாத்தி அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். இது ஏற்கனவே போட்ட இருமடி பாத்தி. இது என்னென்னா மறுபடியும் மறுபடியும் ரீஒர்க் பண்ணும்போது என்னென்னா சின்ன சின்ன தப்பு பண்ணுவோம். ஏன்னா இந்த ஓரத்தில் தான் விதை போட்டு வச்சுருந்தேன். இப்போ நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கங்கே முதிச்சிடுறோம். இந்த மாதிரி மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் விதையெல்லாம் போட்டோம்னா உள்ளே வராமல் இருக்கிற வரைக்கும் செடி கொஞ்சம் நல்லாயிருக்கும். இங்கே விதை போட்டு முளைக்கிற டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளே இங்கே சைடில் இப்போ இது இந்த பாத்தி போடுறதுக்காக நடந்தங்கேட்டி இப்போ லைட்டாக முதிச்சிட்டோமான்னு எனக்கு தெரியல, முதிச்சிருப்போம்னு நினைக்கிறேன். இது வருதா இல்லையான்னு தெரியல. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நம்ம பண்ணிடுறோம். அதனால் வந்து இது மட்டும் இல்லை, கொஞ்சம் கரெக்டாக பார்த்து பண்ணணும். ஏன்னா விதை போட்ட வரைக்கும் உள்ளே நடக்காமல் இருக்கிற வரைக்கும் இங்கே தூவி விட்ட வரைக்கும் எல்லா செடியும் முளைச்சிட்டு இருக்குது. வரைக்கும் அதிகமாக நடக்கிறதே இல்லை, இங்கே தான் அதிகமாக நடக்கிறோம். ஆனால் கொஞ்சம் ரெடி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் அந்த மாதிரி சின்ன சின்ன தப்பு நடக்கிறது அதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா நீ செடி முளைக்கிறது நல்லா முளைக்கும். நீ அடுத்து என்ன விதை போடுறங்கிறது நீ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.